ஈசன் கொடுத்தது இப்படித்தானா?
ஆஹா
நாம ஆறு முதல்ல புழுங்கிட்டோம். நாம பாடுவிட்டு சம்பாரிச்சு ஏதோ அந்த குழந்தைய வளர்த்திக்கிட்டு இருக்கலாம்னு இருக்கேன்.
ஆ
நம்ம பொறாமக்காரங்க தம்பி மக்கள் இப்படி ஊர் விட்டு கடத்திட்டாங்களே, சொத்து சுகம் இழந்து இப்ப கண்டு கிடந்த மான் போல வந்து கதறிட்டு நிக்கிறோமே.
ஆ ஆமா.
நாம் என்ன செய்வது சாமி? நம்மளுக்கு கரியே நல்லா கரியே தொடைப்போம், நாம தொடைப்போம்.
என்ன
காவேரியே காவேரியே நீந்திடலா நீந்திடலாம்.
கரிய தோடை போமன் தோடை போமன்
ஐயோ நாம தொடைப்போம் என்ன தொடைப்போம் எங்கோ
காவேரியே காவேரிய நீந்திடுவோம் நீந்திடுவோம்.
மண்ணா ஐயோ உனக்கு விதியே நல்லா மண்ணா உட்காரு வாங்கோ. விதியே தொடைப்போம் என்ன தொடைப்போம் என்ன படைத்த பிரமாணாங்கோ பிரமாணாகோ ஆகாதுங்கோ.
நம்ம விதிய நல்லோ
சாமி
விதிய தோடை போமன்னா தோடை போமன்னா
அடடா தொடைப்போம் என்ன தொடைப்போம் என்ன
நாளே பிரம்மனாகோ ஆகாதுங்கோ.
மண்ணோ
அமரே
மழுக்கு இட்டருக்கு இட்டாருக்கு இட்டோபடி இட்டோபடி.
அமரே எட்டோபடி எட்டோபடியே
ஐயோ அந்த ஈஸ்வரனார் ஈஸ்வரனார் ஓட்டபடி ஓட்டபடி.
மன்னா இட்டாருக்கு இட்டாருக்கு இட்டோபடி இட்டோபடியே.
அடடா இட்டோபடி நம்மளுக்கு இட்டோபடி.
இந்த ஈஸ்வரனார் ஈஸ்வரனார் போட்டாவாடி போட்டாவாடியே.
ஐயோ மன்னா, மேல எந்திரிங்க முதல்ல.
ஆமா, இரு இரு, முதல்ல நான் எந்திரிக்கிறேன்.
ஆமாங்க, குழந்தை வேற கையில் இருக்குது.
நான் உன்னை பிடிச்சி நீ என்னை பிடிச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழந்தையை போட்டு அமுத்தி போடுவோம்.
நம்ம உடம்பு அப்படி இருக்குது. ஐயோ மன்னா, நம்மளுக்குத்தானே கரிய துடைக்கிறான், காவேரியை நீந்தலாம்.
சரி.
கரி மேலானா தொடச்சா விட்டு போகும்.
விட்டு போ,
காவேரி பெருகி வந்ததுனால நீந்தனா அக்கறை சேரலாம்.
போயிடலாம், முடியாது.
ஆனா விதியை துடைக்க முடியுமா? படைச்ச பெருமானாலும் கூட முடியாது. அதே போல மன்னா, இட்டாருக்கு இட்டபடி அந்த ஈஸ்வரனார் ஓட்டபடி நம்மளுக்கு அன்னை எழுதும் பிரமதேவர் இனி ஒரு தடவை அழிச்சு எழுதவா போறார்.
என்ன
வரதில்லை.
நம்ம தலையில எழுதி இருக்கக்கூடிய தப்பாதுங்க சாமி ஒரு நாளும்.
ஆமா, வாங்க வா
இன்னைக்கு தலையோட விதிய தருமாரோடோ
சொல்படியா.
இப்படியெல்லாம் அலையோணும்னு நம்மள ஆண்டவன் தானே எழுதுன வீதியோ விதிப்படியாக அந்த விமருடோ.
சொல்படியா.
எப்படியோ ஆகட்டுங்க சாமி, குழந்தைக்கு பொண்ணும் இல்லையா?
வா, கொஞ்சம் ஏதோ போய் பார்ப்போம். நிறைய தான் இருக்கிறாங்க.
இழதா குறைக்கு அழுதா மட்டும் தீரமா போகுது வெண்ணே.
போகுது.
நம்மளுடைய தலையெழுத்து இப்படி ஆகி போச்சு.
இப்படியே உட்கார்ந்திருந்தா இந்த குழந்தைய அழுது அழுது தொண்டை காஞ்சி போகும். அந்த குழந்தைக்கு என்னால ஆனாலும் அங்க ஒண்ணுமே போயிடும்.
போயிரு.
அதனால எங்கேயோ சித்த கஷ்டப்பட்டு அப்படியே மெல்ல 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 போய் பார்க்கல. ஏதாவது ஒரு ஊரு பக்கத்துல இருந்துட்டா அங்க போய் ஏதோ ஒரு வேலை வெட்டியை செஞ்சு உழைச்சுக்கலாம்.
அப்படி என்று தாமரையும் தருமாறு இன்னைக்கு மனம் போனோம் மனம் போனோ போக்கிலி போக்கிலி
ஓஹோ போக்கி போக்கிரியே
அங்கே வராங்கோ வராங்க வருமே இது வருமே.
ரெண்டு பேரும் மனம் போன
ஆஹா
மனம் போன போக்கிரியே போக்கிரியே.
மனமாம் போக்கிலி போக்கிலி
வராங்க வனந்த நீரே வனந்த நீரே
அங்கே ஒத்தையாடி
போகணும் மடாரு.
ஒத்தையாடி பதையிலே பதையிலே
ஓஹோ பதையிலே பதையிலே
மன்னவானே மன்னவானே தேவி
ஐயோ சாமி, இன்னும் எமட்டு தூரம் அங்க என்னமா வெளிச்சம் தெரியுது.
ஓ, அது அங்கதான் வெளிச்சம் தெரியுது.
இந்த சாயும் போது நேரம் சாமி சாயங்கால வேலை இது.
ஆஹா,
சாமி
ஓ
பொழுது இறங்கிடுது, இருட்டாயிட்டா இந்த வனத்துக்குள்ள இருந்தா புல்லா நெருங்கிது வந்தாலும் வந்தது.
ஆமா, கண்டிப்பா குள்ளநரி வந்து நம்மளை கடிக்குதே இல்லையே, நம்ம குழந்தை கடிச்சாலும் கடிச்சு.
அதனால ஏதோ ஒரு ஊரை போய் சட்டுன்னு போய் சேர்ந்துக்கோணும்.
வா போகலாம்.
அங்க ஏதோ வெளிச்சம் தெரியுற மாதிரி தெரியுது.
ஆமா, போனா தான் தெரியும்.
எதுக்கு அங்க போய் பார்க்கலாம் போ.
வாமா போகலாம்னு இன்னைக்கு மன்னாவானம் தேவியும் மங்கை வேணாம்
இருவருமே
ஊரு கண்ட பக்கம் போயிடலாம்னு சொல்லி பாளையத்தை அடைஞ்சார்கள். அப்படி பாளையத்தை வந்து அடைஞ்சதையும் இதுதான் ஊரு, என்னமோ வார வழியில் ஓரையில் கேட்டு பால் கொஞ்சம் வாங்கி கொடுத்தா கூட போதும் என்று நிற்கும் பக்கால வச்சு கெட்ட மாதிரி நல்லோ
சரி அரோராங்கோ
ஆறளவு கண்ணீரை மாறளவா சோற விட்டு தருமபத்தினி ராமர்தானே. இந்த ஊருக்கு வந்தும் நம்ம குழந்தைக்கு பால் இல்லையே. வா வா.
ஐயா இங்க பாருங்க, எனக்கு ஒரு யோசனை. தன்னை போல பாலுன்னு தடத்திலேயே வரும்.
இல்ல யார் ஒருத்தர் வந்தாங்கன்னா கேட்டுக்க.
அதனால அதுக்கு தக்க மாதிரியான ஐயா நான் சொல்றேன் கேளுங்க. ஊருன்னு இருந்ததுன்னா தண்ணி கிணறு இருக்கு. ஊர் சேனமெல்லாம் தண்ணிக்கு வந்ததே என்னாகும்.
ஆமா,
அந்த தண்ணி கிணறு இருக்கிற பக்கத்துல இந்த வெனாங்கோயில் இருக்கும்.
முதல்ல என்ன சொன்னேன்?
இந்த வெனாங்கோயிலுங்க
விநாயகர் கோயில்.
வெயில வந்ததுனால பசிக்க இருக்கிறதுனால எனக்கு உளறி போச்சு. அந்த வெனாங்கோயில் இருக்கு.
உளறு
இந்த வெனாங்கோயில்ல ஊரு ஜனமெல்லாம் காலையில பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு குடம் கொண்டாந்து விடுவாங்க.
ஆமா
பொழுதோட பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வந்து விளக்கேற்றி வைப்பாங்க, தீபம் போடுவாங்க வெனாங்கோயிலுக்கு.
ஆமா,
அதனால நாம் அப்படி போய் கோயில போய் கோந்துக்கிட்டா அது என்ன,
இது பிடிச்ச அழுவுறதே.
ஐயோ இங்கேயும் அதுதான் இருக்குது தங்கம். அதனால அங்க போய் பார்க்கலாம் வாருங்கள் என்று வரும்போது அங்கதான் அண்ணன் கணபதி ஆலயத்தில் அமர வேணும்னு சொல்லி சாமி தன்னன் நன்னா நானே நன்னா நன்னா தன்னன் நன்னா
நானே
தானே நானே நன்னா
ஐயா தன்னே நானே நன்னா தானே
நானே நன்னா அன்னை
தானே நானே நன்னா
அரசம்மாரோ கல்லு கட்டு அங்கே அரசம்மாரோ
ஓ அங்கல்லே கட்டுவான்
ஆண்டவனா தன்னை அறிக்கே
அரசம்மாரோ அங்கல்லே கட்டு மன்னா அரசம்மாரோ
கல்லு கட்டு ரம்பி
ஆண்டவனாரு சன்னாதிக்கு
ஐயா வில்வம்மாரோ அங்கல்லு கட்டு நம்பி வில்வம்மாரோ
ஓ அங்கல்லு கட்டுவான்
நாயகரே கோவிலுக்கு
தெய்வம்மாரோ அங்கல்லு கட்டு கண்ணே செல்வம்மாரோ
கல்லு கட்டு
அழகரு கோவிலுக்கு
அண்ணன் கணபதியா ஆலயங்கள்.
தேடி வந்தா.
அப்ப விநாயகரோட கோயில்ல வந்து இந்த குழந்தைய வச்சு ரெண்டு பேர் உட்கார்ந்துக்கிட்டாங்க.
ஆமா,
அப்படின்னு யாராவது வந்தாங்கன்னா விசாரிக்கலாம்.
விசாரிக்கலாம். ஆமா,
என்ன ஊரோ நம்ம கண்டோம்.
நம்மளுக்கு ஊர் தெரிஞ்சு அப்புறம் என்ன வேணும்?
அதுதான் ஊரு தெரிஞ்சாலும் பேரு தெரியாது, பேரு தெரிஞ்சாலும் ஊரு தெரியாது.
தெரியாது தெரியாது.
அதனால யாராவது வந்தா கேட்கலாமுங்க மண்ணா.
கேட்கலாம்.
இத்த போருங்க போருங்க, உங்களுக்கும் வலிக்குமில்ல?
கொஞ்சம் எனக்கு வலிக்கிறதா? மேலே வெயிட் ஏற ஏற கீழே வளையுது, தானே வலிக்குது. நான் என்ன
இல்ல எனக்கே இப்படி வலிக்கல, உங்களுக்கு வலிக்காம இருக்குமா?
அப்புறம் உனக்கு வலிக்காததுக்கு எனக்கு வலிக்காமையே இருக்கு. நீயா நான்
அப்படி இருவர் ரெண்டு பேர்களும் உட்கார்ந்து கொண்டு எழுமேல் எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா, எங்களுக்கு என்ன வழி? இந்த நேரத்தில் எங்களுக்கு அண்ணன் மேலும் இல்லை,
அடாடா,
எங்களை வந்து பாதரிக்கோரும் இல்லை, ஆதரிக்கோரும் இல்லை.
எங்களுக்கு கண்டோரும் இல்லை சாமியே, எங்காலும் ஆதாரிப்பாரும் இல்லை, ஆதாரிப்பாரும் இல்லை.
ஐயோ எங்களுக்கு நிக்கோ நேரம் இல்லை பெருமா மாயவா, எங்களுக்கு இங்க நின்று இருக்கோ தாவும் இல்லை, நின்று இருக்கோ தாவும் இல்லை.
எங்களுக்கு நிற்கோரும் இல்லை மாயவா, எங்களுக்கு நின்னுற கோத்தாவும் இல்லை, நின்னுற கோத்தாவும் இல்லை.
என்ன செய்வேன் என்று மாயவனை மனதிலே நினைத்து இருவரண்டு பேர்களும் வந்திக் கொண்டு விநாயகர் கோயிலிலே அமர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ
அந்த ஊர்ல இருந்ததாக சில பெண்கள் எல்லாம் தண்ணிக்கு போலாம்னு தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தாங்க.
ஆ
அந்த விளாங்கோயில் வழியாக சங்குவடம் தாண்டிட்டேனா விளாங்கோயிலை தாண்டிட்டேன் கிணத்துக்கு போவோம்.
ஆ ஆமா, அப்புறம் எங்க போறது? ஆ ஆ
அப்படி செப்பு குடத்தை எடுத்துக்கிட்டு அந்த பெண்டுகளானே செப்பு குடம் எடுத்து வராங்க சீக்கிரமா, செப்பு கோடம் எடுத்து வராங்க சீக்கிரமா.
ஓ
காளி மலை காடு வீரோ மலை காடு காளி மலை சோங்கு நடத்தே நாகமலை தோட்டம் நடத்தி வையடி பாட்டு.
தானே
வீதிக்கு வீதி எல்லாம் வேகமாக வராங்க, வீதிக்கு வீதி எல்லாம் வேகமாக வராங்க. ஓட்டம் பேரு நிறைய வீரமலை காடு வீராளி மலை தோங்கு நாகமலை தோட்டம் நடத்தி வையடி பாட்டு.
இங்க விராலை மாலை காடு விராலை மாலை தோங்கு இந்த வீரமாலை காடு ராணி மலை தோங்கும்.
ஏய் அங்க பீத்தையா
எங்க? ஆமா, ரெண்டு பேர் வராங்க.
ஏய் ரெண்டு பேர் வர
பாரு.
இல்லையில அவி எல்லாம் நம்ம ஊரு சேன தண்ணிக்கு வராங்க. அந்த அங்க பீத்தையா
அங்க என்ன 6 பேருக்கு வந்துக்கிறாங்க.
ஏய் அந்த வேணாம் கோயில பாரு, அந்த அந்த கோயில சொன்ன மேல பாரு,
இந்த மேல போற பேர் அங்கதான் உட்காந்துருக்கிறாங்க.
அந்த விநாயகர் கோயில் திண்ணையில பாரு.
ஆமா, அதார குழந்தையாட்ட வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது.
யாரோ வயசானவையோ பேத்தோ பிதரோ ஆறுதோ எவருதோ ஏன்னா வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
தெரியலையே. ஏடே அவி வயசுக்கு நீ பிள்ளையாவா இருக்கு, ஏதோ பேத்தி பேரா தான் இருக்குது.
இருந்தாலும் இருக்கலாம்.
போய் என்ன
சரி, எதுக்கு நம்ம ஊருக்குள்ளேன்னு வந்ததனால் நாம அசலார்களை கண்டா யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் இல்லையோ?
வா போலாம்.
நீதான் அதுல முண்டகாரி, நடுல போலாம்.
நீ இருக்கிற எட்டு ஓட்டம் இங்க எடுத்து அது
அல்ல நீ முன்னாலே போனா பின்னாலே வாரே.
அடி அக்கா
தங்கூசி
வாடி
வாடி எங்கப்பா கேளுங்க அக்கா வெத்தோ முக்கா தொட்டு பேசாயோ வாய தோறந்து.
துப்பு கட்டவோ சேலை கேளுடி, எதுக்கு எடுத்தாலும் சேலை தூக்கிற மேல
அடிவா.
போய் கேட்போம்.
ஆமா ஆமா ஆமா. அல்ல கெளுடி
நீ கொமரியாடி
கேளுன்னு சொன்னேன், கேளுன்னு சொன்னேன்.
கேளுடிங்கிற பாரு.
நீங்க ஏதாவது கேப்பையா?
அப்படி சொல்ல. அப்புறம் ஏமா எந்த ஊர் நீங்க?
ஓ எந்த ஊரா?
எந்த ஊரு? ஏன் இங்க வந்து உட்காந்துக்கிறீங்க ரெண்டு பேரு?
ஐயா
ஐயோ, நான் ஒண்ணுமே சொல்லி என்ன கேட்டதுக்கு இந்த அம்மா அழுகுது. ஏ எந்தனால?
அம்மா, நீங்களும் எங்களாட்டத்தேனா பொம்பளை தானா?
ஆமா, உனக்கு இருக்கிறதே எனக்கும் இருக்குது. இங்க வராதேம்மா, அங்கேயும் நின்று.
எங்களுக்கு அடுத்தானே அப்படியா? அதனால நீங்களும் பொம்பளை, நானும் பொம்பளை, நீயும் பொம்பளை, நானும் பொம்பளை.
எதுக்குமா அழுகுற? ஆமா,
அக்கா நீ அக்காலாம் தங்கூசிக்க தெரியல, இருந்தாலும் இருந்துட்டு போகுது.
என்னமாச்சு? நீ எப்படியோ ஒண்ணு
அவன் நம்மளுக்கு போல என்ன பொம்பளைக்கு பொம்பளை.
இல்ல, நீங்க யாரு முதல்ல?
அப்புறம் நாங்க தானே அந்த பொம்பளை, இது ஆம்பளை.
உங்க வீட்டுக்காரரா?
ஐயோ
சரி, அது தெரிஞ்சது. குழந்தை
அல்ல அவியலும் பாரு நரைச்சு கிடக்குது, எம்பிடுது நரைச்சு கிடக்குது.
குழந்தை
குழந்தையா? அது எங்களுக்கு.
உங்களுக்கு தானா? இன்னும் நம்புற மாதிரியே இல்லையே. எப்படி குழந்தை எடுத்துக்கிட்டு இங்க வந்தீங்க?
ஐயோ அம்மா, நாங்க தானே இப்பத்தானே பிராந்தடிச்ச குஞ்சு போலையும் கன்றிழந்த மான் போலையும் இந்த குழந்தைய வச்சுத்தானே கதறிக்கொண்டு எங்களுக்கு தானே அண்டோ நேரம் இல்லை அம்மா, நேரம் இல்லை.
ஆ ஆ
நிலம் இல்லை வாரேகாலும் இல்லை.
ஐயோ ஆதரிக்கோ ஆதரிக்கோ ஆரும் இல்லை அம்மா ஆரும் இல்லை.
அண்டோ மேலாலும் இல்லை, வாரே மேலாலும் இல்லை.
ஐயோ நிழலும் இல்லை எங்க நிழலும் இல்லை.
ஆதாரிப்பார் ஆதாரிப்பவர் யாரும் இல்லை, அவர் யாரும் இல்லை.
எங்களுக்கு நிக்கோ நிழலும் இல்லை நிழலும் இல்லை.
நிகழும் இல்லை, அவர் நிகழும் இல்லை.
எனக்கு நின்றிருக்கோம் நின்னிருக்கோ தாவும் இல்லை பத்தாவும் இல்லை.
நிக்கோ நேகாலும் இல்லை, சாமி நேகாலும் இல்லை.
ஐயோ நிழலும் இல்லை அம்மா நிழலும் இல்லை.
நேரக்கோ தாவும் இல்லை, வரதாவும் இல்லை.
எங்களுக்கு நிக்க நிழலும் இல்லை சாமி நின்று இருக்கத்தாவும் இல்லை.
ஆமா
நாங்க தானே அனாதியா இந்த குழந்தைய தூக்கிட்டு ஊரை விட்டு வந்துட்டோமங்களம்மா.
பரவாயில்ல பரவாயில்ல, அழுவாதீங்க அழுவாதீங்க. வாங்க, நாங்க இத்தனை பேர் இருக்கிற போது நீங்க இடத்துக்கு அழுவுறீங்க?
எங்களுடைய பங்கும் பங்காளிகள் மச்சம் குழந்தனுடைய பசங்க வந்து சொத்து சுகங்களுக்கு ஆசைப்பட்டு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நாங்களும் வயசான காலமாத்தா எதுக்கு நம்மளை என்ன பண்ணி போடுவாங்கன்னு குழந்தையோட எங்களை அடிச்சு உதச்சு உடனே புடிச்சு தள்ளிட்டாங்க போங்கன்னு சொல்லி
சரி, சரி, அடடா,
வந்துட்டீங்கல்ல, நாங்க இருக்கிற மருங்க ஆதரிக்கிறதுக்கு பாத்துக்கலாம் வாங்க. அதுக்காக இடத்துக்கு அழுகுறீங்க, அழுக வேண்டாம் இருங்க.
அப்படின்னு சொல்லித்தான் எப்படியெல்லாம் ஆறுதல் சொன்னார்.
சரி
அந்த வங்காளிகள் வீட்டுக்குள்ள போய் பொண்ணும் பொருளையெல்லாம் எடுத்துட்டு போகலாம்னு சொல்லி போனவங்களுக்கு எம்பெருமான் அருளால கலந்தகளும் அங்கே சர்ப்பங்களும் உள்ள நுழையறதை விடாம அடத்தை சர்ப்பம் படமெடுத்து ஆடுச்சு. உள்ள போக முடியல.
முடியவில்லை
பத்தினியா சொத்துக்குத்தானே பழுது வராம பாதுகாத்தார் எம்பெருமான் மாஜவன்.
சரி, மாயவன்.
யாரும் வீட்டுக்குள்ள போக முடியாம பொண்ணும் பொருளும் சொத்தும் சுகம் எதுவுமே வேண்டாம்னு விட்டுட்டு பாச்சலூர் சொன்னாங்க பங்காளிகள்.
சரி
அந்த வீட்டில தானே இப்படி காவல் ஏவல் ஆள்களை வைத்து எம்பெருமான் பாதுகாப்பிலே வளநாட்டு மாளிகையிலே எந்த பொருள் எங்கேயும் போகாம இருக்குது.
இருக்குது.
இவர்கள் அத்தனையும் இழந்துவிட்டு வந்து இப்ப அனாதியாக வந்திருக்கிறாங்க.
சரி,
இது என்ன ஊருக்கம்மா?
இது பாளையம்.
பாளையத்து வழியாக நாங்க பாதையிலே வந்திருக்கிறோம். இந்த ஊரு பேரு கரவழிபுதூர்.
கரவழிபுதூர்.
ஆமா, இந்த கரவழிபுதூர்ல மணிகாரர் வீடு இருக்குது.
சரி சரி, சந்தோஷம்.
பெரிய இடம், பெரிய ஆதிக்கம்.
ஆமா, நாங்க
அங்க ஓனாங்குளக்கு ஒரு அடைக்கலமானது கிடைக்கி.
அப்படியா?
இதுக்காக நீங்க அழுதுட்டு வாரீங்க, நாங்க கூட்டிட்டு போறோமாங்க.
ஆகட்டுங்களே, எங்களுக்கு ஆறா இருந்தாலும் சரி, இப்போதைக்கு இந்த குழந்தை அழுகிறத பாருங்க.
ஆமா, சரி,
இந்த குழந்தைக்கு ஏதேனும் அதுக்கு பால் வாங்கி பூர்த்தி ஆகணும்.
கண்டிப்பா வாங்கிக்கலாம் வாங்க.
அடுத்தபடியாக பொழுது இறங்க போகுது. எங்களுக்கு எப்படியாவது தங்கறதுக்கு ஏதாவது ஒரு வழிபாட்டு கொடுங்கம்மா.
இல்ல, நாங்க தங்கறதுக்கு வழிவாக்குறதில்ல.
அம்மா நல்லா இருப்பீங்களா?
எங்களுக்கு எல்லாமே நல்லதை கெட்டதுன்னா ஆதரிக்க மணியார் ரோடுத பெரியூடு ஆதிக்கம் பெரியதானா.
ஆமா,
அங்க மணியார் இடத்துக்கு போனோம்னா உங்க மகளுக்கு பாலும் கிடைக்கும், நீங்க தங்கறதுக்கு இடமும் கிடைக்கும். மணியார் போறோம்.
மிக்க சந்தோஷம் என்று மணியாரருடைய இல்லத்துக்கு அழைத்து சென்றார். மணியகாரர்கள் விசாரித்து பார்க்கும்போது இருவர் ரெண்டு பேர்கள், என்னுடைய பேர் தாமரை, அன்னவர் பேரோ கொன்னுடையா தோன்றர்னு சொல்லுவாங்க.
தாமரை.
இப்படியெல்லாம் அடிச்சு முடுக்கிட்டாங்கன்னு சொல்லும் போது உங்களுக்குத்தானே தங்குவதற்கு வீடு கொடுக்கிறோம்னு.
ஆ
ஆனால் ஒரு கோயில் வீடு அந்த ஊர்ல இருக்கிறது.
ஆ
அந்த கோயில் வீட்டில போய் நீங்க குடியிருக்கலாம். அடுத்தபடியாக கோயிலுக்கு சேர்ந்த ஒரு மானிவ பூமி இருக்கிறது, அஞ்சுமா காணி நிலம்.
ஆ
அந்த காற்றுல தானே நீங்கள் வெள்ளாம விளைச்சல் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு உங்க உணவும் குழந்தைக்கு பாலும் உங்களுக்கு ஆக்கி உங்களுக்கு பாண்டம் பாகங்கள் எல்லாம் வழங்குகிறேன் ஐயா அப்படின்னு அந்த குழந்தைக்கு அப்போது பால் கொடுத்தார்.
ஆ ஆ
பால் கொடுத்து பசிதாகங்களை தீர்ந்து அந்த வீட்டில கூட்டிட்டு வந்து விட்டாங்க ஒரு மக்கள்.
சரி.
ஆ
அந்த வீட்டில கொண்டாந்து விடும்போது அந்த வீடு நலவாசலைகளை சுத்தம் செய்து அந்த வீட்டில தான் தாமரையாட்சி தொட்டலானது கட்டி குழந்தை எடுத்து தொட்டலிலே வைத்து அந்த தாலாட்டு பாடுவாளே அந்நேரம்.
ஆ ஆ ஏய் வைத்து வேலையிலே.
நம்மளுக்கு ஒரு பையன் இருந்திருந்தா, ஒரு பையன் இருந்திருந்தா பணத்தை வாங்கிட்டு பாபா கூப்பிடுறாங்க.
ஆ
பையன் இருந்திருந்தா இப்படி வந்து நம்மளை அடிப்பாங்களா உதைப்பாங்களா?
ஆ இந்த மாதிரி ஒண்ணு பிறந்திருந்தா போதும்,
அப்படி அடிக்க வந்தா விடுவாங்களா?
விடுவாங்களா?
தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதை யாருக்குன்னு சொல்லுவாங்களே.
சொல்லுவாங்களே.
நம்மளுக்கு அப்படி ஒண்ணு இல்லாத போச்சே.
ஆ
அப்படிங்கிற தாமரையாட்சிதானே மாளிகை ஆலோசனை செய்தாரே நேரம்
வேலையிலே.
உங்க உணவும் வழங்கு சாமானங்களும் ஆக்கை உங்களுக்கு தானிய வகைகளும் மணியகாரர் இல்லத்திலே இருந்து அரிசி பருப்புகள் கொடுத்து அவர்களை ஆதரிச்சார்.
ஆ ஆஹா
அந்த கோய வீட்டிலே இருவர் ரெண்டு பேரும் குடியிருக்கிறார்.
தாமரையின் ஆ
அந்த அஞ்சுமாங்காணில நாளைக்கு மழை பெஞ்சா காடு விதைச்சு வெள்ளாமை எடுத்து நாம உங்க உணவு தயாரிக்கலாம் என்று பேசிக்கொண்டு மாளிகையிலே இருக்கிறாங்க.
நடிக்கலாம் ஆமா,
அடுத்தது பணத்தை வாங்கிட்டு வாங்கோ.
என்ன இப்படி தெரியுற?
பார்த்துட்டு நீ குடிங்க.
அவ போறாங்க.
யார் போறாங்க? போறாங்க, போக மாட்டாங்க, வருவாங்க பாரு.
இல்ல இல்ல.